சிவாய நம, நம்ம சிவாய நம. என்னை பார்க்க பயில நம்ம இன்னும் பத்து நாள்ல வந்து நான் சென்னை வரேன். அதே மாதிரி பத்து நாள்ல வந்து பாத்தீங்கன்னா என்னை பாக்குறவங்க பில்லி சூனியம் ஏவல் கட்டு இருக்கவங்க என்னை வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு உண்டான தீர்வு நான் சொல்ல வரேன். அது மாதிரி இன்னைக்கு திருவிழாவுக்கு வந்து ரொம்ப பேர் பார்த்தாங்க, பார்க்க முடியல. இந்த பத்து நாள் வந்து பாத்தீங்கன்னா பத்து நாளுக்குள்ள ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தவங்க, ஒரு கணவனால் பிரியப்பட்டவங்க, கைவிடப்பட்டவங்க, ஒரு மனைவி கைவிடப்பட்டவங்க, ஒரு தொழில் சம்பந்தம் நடக்கிறவங்க, ஒரு தொழிலுக்கு உண்டானவங்க, தொழில் முடக்கம் உள்ளவங்க, ஒரு ஏவலால பாதிக்கப்பட்டவங்க, ஒரு பேய் பிடிச்சவங்க, பேய் பிடிச்சிருக்கிற எல்லா பக்கமும் போயிருக்கணும், ஒரு பக்கம் கூட எங்களை இதுவாகல சரியாகல அப்படின்னு சொல்றவங்கள என்னை சந்திக்கணும்னா இல்ல ரெண்டு நாள் சென்னையில தங்குறேன், என்னை வந்து நேரம் சந்திக்கலாம். முன்பதிவு அவசியம் முக்கியம். ஏன் முன்பதிவு அவசியம்னா இன்னைக்கு ரொம்ப பேர் என்னை பார்க்க வராங்க, அவங்கள ஃபுல்லா நான் பார்க்கணும். அதனால முன்பதிவு அவசியம் சொல்றேன் நாங்க. முன்பதிவு எங்களுக்கு முக்கியம், முன்பதிவு. அதே மாதிரி உங்களுக்கு நடக்காத காரியம், முடியாத காரியம், ஐயா நான் தொழில் சம்பந்தம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு அரசியல்வாதியா இருக்கிறேன், ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கேன், ஒரு தலைமை தாங்கிட்டு இருக்கிறேன், ஒரு பர்பஸா இருக்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்கல, எல்லாமே எனக்கு இதுவா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு தீர்வு நாங்க சொல்ல வரோம். வந்து எங்களை வந்து நேர்ல பாருங்க, உங்களுக்கு உடனடி தீர்வு நாங்க பண்ணி தரோம்.